Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான மட்டன் குழம்பு பொடி தான் பார்க்க போகிறோங்க. மட்டன் மசாலா இது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம கைப்படியே பொரித்து வச்சுக்கலாங்க. ஒரு வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ இன்றைக்கி அந்த அளவுக்கு தான் நம்ம வீட்டில் அரைக்க போகிறோங்க. நம்ம வீட்டில் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு ஏற்கனவே லஞ்ச் மனு சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ மல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் நூறு கிராம் மல்லி எடுத்திருக்கேன். இப்போ மல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மல்லி வறுபட்டதும் நல்லா மணமாக இருக்கும். மல்லி கம்ம கம்மன்னு மணக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நூறு கிராம் மல்லிக்கு ஐம்பது கிராம் வத்தல் எடுத்திருக்கேன். அது கூட பத்து கிராம் கலருக்காக காஷ்மீர் வத்தல் எடுத்திருக்கேன். இப்போ இதையுமே நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வத்தலுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதை ஒரு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் பத்து கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த டயத்தில் இதுவுமே பத்து கிராம் எடுத்திருக்கேன் கடலை பருப்பும். அதையும் சேர்த்துமே நம்ம இதில் வறுவட்டுக்கலாம். உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு, கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டே இந்த டயத்தில் இதையும் எடுத்துக்கலாம். இப்போ அரிசி பத்து கிராம் எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துக்கலாம். அடுத்து பட்டை பத்து கிராம், கிராம்பு அஞ்சு கிராம், ஜீரகம் பத்து கிராம், அன்னாச்சிப்பூ பத்து கிராம், ஜாதிப்பூ அஞ்சு கிராம், சோம்பு முப்பது கிராம், ஏலக்காய் அஞ்சு கிராம், ஜாதிக்காய் அஞ்சு கிராம் தட்டி எடுத்துக்கோங்க. மிளகு பத்து கிராம். இப்போ இதை கொஞ்சம் லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பிரியாணி இலை அஞ்சு கிராம், கல்பாசி பத்து கிராம், கசகசா பத்து கிராம். இதில் லாஸ்ட்டில் சேர்த்துட்டு நம்ம இறக்க போகிறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்தால் போதும்.
இதெல்லாம் எல்லாமே நமக்கு டக்குன்னு சூடு ஏறினாலே போதுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் கடாயில் இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை இலை. இதே ரெண்டு நம்ம லைட்டாக நம்ம அந்த சட்டி சூட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வத்தலை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்சி சாறு நல்லா ஈரம் இல்லாமல் துணிகிட்ட நல்லா தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வத்தலில் நம்ம பொடிச்சு எடுத்துட்டோங்க ஓரளவுக்கு. இப்போ நம்ம மசாலா ஐட்டத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் மட்டன் மசாலா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா இதெல்லாம் போட்டிருக்கேன். டிஃபன் சாம்பார், குழம்பு மிளகாத்தூள், வீட்டு முறைப்படி இப்படின்னு நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு நாலு பேருக்கு எவ்வளோ அரைக்கலான்னு எல்லாமே அந்த மெஷர்மெண்ட்டில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே இப்போ இன்றைக்கி நம்ம மட்டன் மசாலா இன்றைக்கி நான் போட்ட மெஷர்மெண்ட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு அரைச்சி வச்சுக்கலாம். அதிகம் அரைச்சி வச்சுட்டு வேஸ்ட்டு பண்ணாமல் தேவைக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டில் இருக்கிறதாங்க. இதை இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இது நம்ம சல்லடையில் போட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பேப்பரில் சலிக்கும் போது அப்படியே மறுபடியும் நம்ம மிக்சி சாருக்கு சேர்த்துக்கலாங்க. அதனால நான் நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம சலிச்சது இருக்கட்டுங்க. இப்போ ரெண்டாவது நம்ம சலிச்ச கப்பி இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நல்லா நைஸ் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடியெல்லாம் ஃபஸ்ட்டு சலிச்சு எடுத்துருக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்று நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் ஒரு தடவை எல்லா பொடியும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மிஷின்லனா நமக்கு ஒரே தடவை நல்லா அரைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் அரைக்கிறதுனால ஒன்று லாஸ்ட்டில் எல்லா பொடியும் சேர்த்து நல்லா ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தான் இன்றைக்கி நம்ம அரைச்சிருக்கோங்க. மட்டன் மசாலா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மட்டன் மசாலா குழம்புக்கு நம்ம என்ன செய்கிறோமோ மட்டனில் அந்த இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. சுக்காவுக்கு, குழம்புக்கு, ரோஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம கைப்பட இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டீங்களாக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே நிறையா மசாலா ரெசிபிஸ் போட்டிருக்கேன். சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மட்டன் மசாலா வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.